ராம் ராம். ஆடிப்பூரம் 6/8/2024 மாலை 6:42 மணி முதல் 7/8/2024 இரவு 9:03 வரை ஆடிப்பூரம் எனும் விழா. ஆடி மாதத்திலே பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும்போது கொண்டாடப்படுவது. அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகிக்கு வளைகாப்பு நடக்கும் நாள்தான் ஆடிப்பூரம். அன்னை உளம் மகிழ்ந்து மாந்தர்கள் அனைவருக்கும் தன் அருளை வழங்கும் நாள் ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் அன்று ஆண்டாள் ஜெயந்தி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது பூமாதேவி ஆண்டாளாக பூமியில் அவதரித்த நன்னாள். ஆடிப்பூரம் விழா என்றும் சொல்லப்படுகிறது. ஆண்டாள் ஜெயந்தி என்கிற ஆடிப்பூரம் திருவிழா ஒரு வளைகாப்பு திருவிழா என்றும் கொண்டாடப்படுகிறது. கண்ணாடி வளையல்கள் ஆண்டாளுக்கு சமர்ப்பித்து பின் அனைத்து பெண்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Shankar Thiagarajan.